Hello everyone, welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் pavalamalli செடியை எப்படி stem cutting மூலமாக ரொம்ப ஈஸியாக வீட்டில் வளர்க்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pavalamalli செடி கொஞ்சம் பெரிய மரம் போல் வளரக்கூடியது. இந்த மாதிரி நல்லா வளர்ந்த மரத்துலேருந்து நம்ம ஸ்டெம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். pavalamalli செடியை நம்ம விதை மூலமாகவும் வளர்க்கலாம். விதை மூலமாக எப்படி வளர்க்கலான்னு இதே சேனலில் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நம்ம pavalamalli மரத்துலேருந்து ஸ்டெம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணக்கூடிய ஸ்டெம் வந்து கொஞ்சம் பென்சிலோட திக்னஸ் அதிகமாக இருக்கணும். ஸ்டெம்மோட திக்னஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அதுலேருந்து புது தளிர் வராது. இந்த மாதிரி ஸ்டெம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அதில் உள்ள சைடில் உள்ள இலைகள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ரெண்டு ஸ்டெம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஸ்டெம்போட பேஸில் கத்தியை வச்சு மேலோட்டமாக ரெண்டு லேயர் கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது ஃபஸ்ட் லேயர் போனதுக்கப்புறம் ஒரு க்ரீன் லேயர் வரும். க்ரீன் லேயருக்கு அப்புறம் ஒரு ஒயிட் லேயர் தெரியும். இந்த ஒயிட் லேயர் தெரிகிற வரைக்கும் கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விடுறதுனால ரூட் விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு செடி தொட்டி எடுத்திருக்கேன். அதில் வெறும் தோட்டமண் மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி செடி தொட்டியில் நம்ம இப்போ இதை நட்டு விட்டுறலாம். இதே தொட்டியில் மண்ணுக்கு பதிலாக நீங்கள் கொக்கோபீட் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தளிர் வந்துடும். ஆனால் தண்ணி ரொம்ப ஊற்றுனீங்கன்னா அது சீக்கிரமாக அழுகியும் போயிடும். இந்த மாதிரி ஸ்டெம்முக்கு மேலே ரெண்டு கத்தாழையை கட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறதுனால ஸ்டெம் வந்து ரொம்ப சீக்கிரமாக காயாது. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் டைரக்ட் சன்லைட் படாத ஒரு நிழலான இடத்துல வைங்க. தண்ணி டெய்லியும் ஒன் டைம் நீங்கள் லைட்டாக தெளிச்சு விட்டால் போதும். ஒருவேளை தண்ணி நீங்கள் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா ஸ்டெம் வந்து அழுகி போயிடும். இந்த மாதிரி ஸ்டெம்மில் நிறைய தளிர் வந்தனால இதில் வேர் நிறைய விட்டுருக்குன்னு சொல்லிவிட்டு நீங்கள் இது போய் பாட் மாற்றிடாதீங்க. வேர் வந்து ரொம்ப சிறுசாக தான் இருக்கும். நீங்கள் மாற்றும் போது வேர் கட்டாயிருச்சுன்னா வளராது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
Thanks for வாட்சிங்.